ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்பரிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவ உபாஸ்மகே. அன்புள்ள bakthi glitz அன்பர்களே வணக்கம். இன்று நாம் புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். மகர ராசி அன்பர்களே, புதன் பெயர்ச்சி. Budhan Bhagavan தங்களுடைய விரய ராசியில் வருகிறார். தனுசு ராசிக்கு புதன் வருகிறார். 2இல் சுக்கிரன் சனி, 3இல் ராகு, 5இல் குரு வக்கிரம், கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய் வக்கரம் அடைந்திருக்கிறார். அடுத்து தங்களுடைய 9ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். விரய ராசியில் புதன் வருவதால் விரயங்கள் அதிகரிக்கும், நட்புறவு பாதிக்கும். அடுத்து மகர ராசியினருக்கு 6ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்திற்கும் உரியவர் Budhan Bhagavan. 6ஆம் இடம் நோய் ஸ்தானம், 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். ஒரு வகையில் பாக்கியஸ்தானம் விரயராசியில் இருக்கக்கூடாது. மறுபுறம் நோய் ஸ்தானம், எதிரி ஸ்தானம், கடனஸ்தானம் என்ற 6ஆம் இட அதிபதி விரயராசியில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் பணம் விரயமாகும். தகவல் தொடர்பு ஐடி லைனில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த சம்பள உயர்வு சற்று தாமதமாகலாம். வேலை உத்தியோகம் போன்றவற்றில் சில இடர்பாடுகள் உண்டாகலாம். வேண்டிய விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்க சற்று கால தாமதமாகலாம். தாய் மாமனால் அந்த அளவுக்கு உதவிகளை எதிர்பார்க்க இயலாது. வெளிநாட்டு ஒப்பந்தங்கள், தரகு, கமிஷன், ஏஜென்சி துறையில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைப்பது கடினம். புதன் விரயத்தில் இருப்பதால் சிலருக்கு தோல் சம்பந்தமான நோய்கள் வரலாம். உடலை நன்றாக பராமரிக்க வேண்டும். நட்புறவில் விரிசல் வரலாம். நன்றாக பழகினாலும் சிலர் சூதுவாதுடன் பழகுவர். இடம் பொருள் அறிந்து பேச வேண்டும். ஜவுளி வியாபாரம், தரகு கமிஷன் ஏஜென்சியில் உள்ளவர்களுக்கு சக ஊழியர்களால் பிரச்சனைகள் உண்டாகும். பார்ட்னர்ஸ்களால் பிரச்சனைகள் உண்டாகலாம். ஆகவே தாங்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
தற்சமயம் 5ஆம் இடத்தில் குரு வக்கரமடைந்திருப்பதால் பண சேமிப்பு கடினம்தான். ஒரு வகையில் வரவு, ஒரு வகையில் செலவாகலாம். கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் கணவன் மனைவி உறவு பாதிக்கலாம். அமைதியாக இருக்க பழக வேண்டும். பிறப்பு ஜாதகத்தில் மீன ராசியில் புதன் பகவான் நீச்சமடைந்திருந்தால், இல்லை 6ஆம் இடம் 8ஆம் இடத்தில் மறைந்திருந்தால் பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளை வழிபடுங்கள். மகாலட்சுமி கோயில், பெருமாள் கோயிலில் மகாலட்சுமி வழிபடுங்கள். சிவன் கோயிலில் உள்ள நவகிரகத்தில் உள்ள புதன் பகவானை வழிபடுங்கள். ஆக தொழில், வியாபாரம் போன்றவற்றில் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவில் தடைகள், தாமதங்கள் வரலாம். ஏற்கனவே கடனாக கொடுத்த பணம் வசூலாவதில் கஷ்டப்படலாம். ஆக மகர ராசியினர் இன்னும் சிறிது காலத்திற்கு பொறுமையாக இருங்கள். உடல் நலனை நன்றாக பராமரிக்க வேண்டும். இல்லறமே நல்லறம். கணவன் மனைவி சண்டை சச்சரவு வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். நண்பர்களிடம் ஜாக்கிரதையாக பேச வேண்டும். வீட்டு விஷயங்களை, ரகசியங்களை, தொழில் ரகசியங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். இறை வழிபாடு அவசியம். தங்களை காப்பாற்றும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.